ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அதிகமாக பேசப்பட்ட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, PAN card கூட AADHAR CARD எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்றது தான். இப்போது அதுக்கும் வந்து இப்போது என்ன கவர்மெண்ட் கெடு வச்சுருக்காங்கன்னா 2 நாள் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு வெரி வெரி சிம்பிள் மெத்தட் தான். இது மேண்டேட்டரியும் கூட. இது எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு சின்ன கைடன்ஸ் நான் தரேன். ரொம்ப சிம்பிளாக இதுதான். நீங்கள் ஃபோன்லேயே நீங்கள் பண்ணலாம். உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது PAN card நம்பரும் AADHAR CARD number மட்டும் இருந்தாலே போதும். ஓகேவா? இப்போ நான் வந்து ஒப்பேரா மினி உள்ள போயிருக்கேன். அதில் சும்மா நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாலே போதும், பேன் லிங்க் வித் ஆதார்னு போட்டிருக்கேன். இது போட்டிங்கன்னா உங்களுக்கு முதல்ல வர டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா income tax India e filing .gov.inன்ற website உங்களுக்கு லிங்க்கு ஃபஸ்ட்டு அது வரும். அது உள்ளே நீங்கள் அப்படியே போகலாம். Link Aadhaar income tax department அதில் போனீங்க அப்படின்னா இப்போது ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு அந்த லிங்க் ஓப்பன் ஆகிருக்கும். Please enter PAN number, please enter your Aadhaar number. ஓகேவா? இதில் நீங்கள் உங்களோட PAN card நம்பரை போட போகிறீங்க, தென் AADHAR CARD நம்பரை போட போகிறீங்க. இது முடித்த உடனே உங்கள் AADHAR CARD நம்பரில் இருக்கிற பேர் எக்ஸாக்டாக என்ன பேர் இருக்கோ அதை அப்படியே இங்கே டைப் பண்ணுறீங்க. இந்த தேர்டு பாக்ஸில் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த கேப்சா கோடையும் கரெக்டாக டைப் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக உங்களுக்கு அதிலே மெசேஜ் வந்து லிங்க் ஆதார்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். லிங்க் ஆதார் கிளிக் பண்ணிங்கன்னா Aadhaar card link successfully அப்படின்ற ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு வரும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கு நீங்கள் வேறு எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒன்றே போதும். ஓகேவா? Thank you friends.